நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். விளக்கம்: இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டு செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்பிற்கும் தடங்கலாகும்.
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள்.
போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்தார் துணைநிலை ஆளுநர். தனியார் விடுதி உரிமையாளர்களிடம் போலீசார் விசாரணை. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளில் விதிமுறைகள் முறையாக பின்பற்ற அறிவுறுத்தல். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா நம்பிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய போலி மருந்துகள் தயாரிப்பு தொடர்பான வழக்கை சிபிஐ மற்றும் என்ஐஏ விசாரணைக்கு மாற்றி புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உத்தரவிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை மேற்கொண்ட சோதனையில் புதுச்சேரியிலிருந்து அனுப்பப்பட்ட மருந்து மற்றும் மாத்திரை பொருட்கள் போலியாக தயாரிக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. உத்தரப்பிரதேச அரசாங்கம் கொடுத்த தகவலின் அடிப்படையில் புதுச்சேரி சிபிசிஐடி காவல்துறையினர் புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலையை கண்டறிந்தனர். அந்த தொழிற்சாலையில் மக்கள் உயிர்காக்கும் மருந்துகள் பல பிரபல நிறுவனங்களின் பெயரில் போலியாக எந்த உரிமமும் பெறாமல் தயாரிக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் தொழிற்சாலைக்கு சீல் வைத்த சிபிசிஐடி காவல்துறையினர் பல நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மருந்துகள் மற்றும் மருந்து தயாரிக்கும் உபகரணங்களை பறிமுதல் செய்து தொழிற்சாலையை நிர்வகித்து வந்தவர்களை கைது செய்தனர். போலி மருந்து தொழிற்சாலையை உரிமையாளரான ராஜாவை தேடி வந்த சிபிசிஐடி காவல்துறையினர் அவரது வீட்டில் இருந்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ரொக்க பணம் மற்றும் நகைகளை பறிமுதல் செய்தனர். ராஜாவின் வீட்டில் இருந்து எடுக்கப்பட்ட ஆவணங்கள் மற்றும் டைரிகளில் இருந்து போலி மருந்து தொழிற்சாலை செயல்படுத்துவதற்கு பல முக்கிய பிரமுகர்கள் ஆதரவு இருந்துள்ளது என்றும் அரசியல் கட்சியினருக்கும் தொடர்பு இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே போலி மருந்து தயாரிக்கும் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று எதிர்க்கட்சியான திமுக, congress மட்டுமல்லாது பாஜக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடமும் கோரிக்கை மனுக்கள் அளித்தனர். இதனையடுத்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் 10 பேர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கி விசாரணைக்கு உத்தரவிட்டார். ஆனாலும் congress, திமுக உள்ளிட்ட கட்சிகள் போலி மருந்து தொழிற்சாலை நிறுவனர் ராஜாவிற்கும் சபாநாயகர் செல்வத்திற்கும் தொடர்பு உள்ளது என சந்தேகம் எழுப்பி ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டனர். இந்த நிலையில்தான் போலி மருந்து தொடர்பான வழக்கை சிறப்பு புலனாய்வு குழுவிடம் இருந்து சிபிஐ மற்றும் NIA விசாரணைக்கு பரிந்துரை செய்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் இன்று உத்தரவிட்டுள்ளார். பல மாநிலங்களுக்கு போலி மருந்து தயாரித்து அனுப்பப்பட்டதால் நாடு தழுவிய அளவில் விசாரணை நடத்த வேண்டும் என்பதால் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதோடு தேசிய பாதுகாப்பு மற்றும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை உள்ளிட்டவைகளிலும் இந்த வழக்கில் தொடர்பு இருப்பதன் காரணமாக NIAவுக்கும் பரிந்துரை செய்து துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உத்தரவிட்டுள்ளார். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பண்டிகைகளை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து ஹோட்டல் மற்றும் தங்கும் விடுதிகள் உரிமையாளர்களுடன் காவல்துறையினர் கலந்தாய்வு கூட்டம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் விருந்தினர்களின் சரியான முகவரி, ஆதார் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற உரிமையாளர்களை அறிவுறுத்தினார். கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை கொண்டாட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு ஆண்டுதோறும் வருவது வழக்கம். அதுபோல இந்த ஆண்டு புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட ஆயிரக்கணக்கானோர் வருவர். இதனிடையே புதுச்சேரி பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிற்கு துணை ஜனாதிபதி வரவுள்ளார். இதற்காக புதுச்சேரியில் பாதுகாப்பு பலப்படுத்தும் பணிகளில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள தனியார் விடுதியில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து ஹோட்டல் மற்றும் தங்கும் விடுதி உரிமையாளர்களுடன் காவல்துறையினர் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமை தாங்கினார். காவல் கண்காணிப்பாளர், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் புதுச்சேரிக்கு வந்து தங்கும் சுற்றுலா பயணிகளின் சரியான முகவரி, ஆதார் கார்டுகளை கண்டிப்பாக வாங்கி வைக்க வேண்டும். ஓட்டல்கள் மற்றும் தங்கும் விடுதிகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்தி சரியாக இயங்குகிறதா என சரிபார்க்க வேண்டும். ஓட்டல் மற்றும் விடுதியில் தங்கும் நபர்களின் விவரங்களை சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு அனுப்ப வேண்டும். சந்தேகப்படும்படியாக யாராவது தங்கினால் அவர்கள் குறித்து உடனடியாக அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். புத்தாண்டு அன்று நகர பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்படும். அப்பொழுது தங்கும் விடுதிகளின் காவல்துறை சார்பில் QR code வழங்கப்படும். அதன் அடிப்படையில் ஹோட்டலில் தங்கும் சுற்றுலா பயணிகளுக்கு பார்க்கிங் செய்ய அறிவுறுத்த வேண்டும். புத்தாண்டு நிகழ்ச்சிகள் வைக்கும் பொழுது போதுமான பாதுகாப்பு வசதி ஏற்படுத்தி தரவும், ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் 112 என்ற எண்ணை உதவிக்கு அழைக்கலாம். அதேபோல சுற்றுலா பயணிகள் நள்ளிரவு அனைவரும் அறைக்குள் வந்துவிட வேண்டும். யாரும் வெளியில் சுற்றக்கூடாது. இதனை விடுதியில் தங்கி வருபவர்களிடம் கூற வேண்டும். மேலும் எது பார்க்கிங், ஒன்வே எல்லாவற்றையும் சுற்றுலா பயணிகளுக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டும். வெளிநாட்டிலிருந்து யாராவது வந்தால் ஃபார்ம் சியை பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு அனுப்பினால்தான் எத்தனை வெளிநாட்டு பயணிகள் வந்து சென்றார்கள், அவர்கள் யார் என்ற விவரங்கள் தெரியவரும். அசம்பாவிதம் ஏதேனும் ஏற்பட்டால் போலீஸ் அதிகாரிகளை உடனே தொடர்பு கொள்ளலாம் என கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து உரிமையாளர்களுக்கும் அவர்களின் கருத்துக்களை காவல்துறையினர் தெரிவித்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுகவிற்கு தான் என்றும், தவெக உட்பட எந்த கட்சிக்கும் முஸ்லிம்கள் உட்பட சிறுபான்மையினர் ஆதரவு இல்லை என இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. கட்சியின் தேசிய தலைவர் பேராசிரியர் KM Kader Moideen தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த காதர் மொய்தீன், தமிழகத்தில் 97 லட்சம் வாக்காளர்கள் SIR பணிக்கு பின் நீக்கப்பட்டுள்ளனர். அதில் இறந்தவர்கள் இரட்டை குடியுரிமை, குடிபெயர்ந்தவர்கள் என காரணம் கூறியுள்ளனர். இடம் பெயர்ந்தவர்களை நீக்கியதால் அவர்கள் குடியுரிமை அற்றவர்களாக சேர்க்கப்படுவர். எனவே இடம் பெயர்ந்தவர்களாக நீக்கப்பட்டவர்களை கண்டுபிடித்து சேர்க்க வேண்டும். தமிழகத்தில் திமுக கூட்டணி தான் வரும் தேர்தலிலும் இருப்போம். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணியில்தான் இடம் பெற்றுள்ளோம் என்று கூறிய அவர், புதுச்சேரியில் வரும் தேர்தலில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே ஆகிய ஏதாவது ஒரு பகுதியில் ஒரு தொகுதி ஒதுக்க கூட்டணி கட்சிகளை வலியுறுத்துவது என முடிவெடுத்துள்ளோம். அதிலும் வில்லியனூர், உப்பளம், காரைக்கால், மாஹே ஆகிய 4 தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதி ஒதுக்க வேண்டும் என வலியுறுத்துவோம் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தேசிய அளவில் எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக புதுச்சேரி, கோவாவில் தலா ஒரு தொகுதியில் போட்டியிட திட்டமிட்டுள்ளேன். கலைஞர் காலத்தில் கொடுத்தது போல அதே பாணியை முதல்வர் மு.க. stalin பின்பற்றி 16 தொகுதிகளை முஸ்லிம்க்கு ஒதுக்க வேண்டும். அதிலும் 5 தொகுதிகள் இந்திய யூனியன் முஸ்லிம் லீகுக்கு ஒதுக்க வேண்டும் என கேட்போம் என்றார். மேலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்றத்தில்தான் ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டி வாதாடி சர்ச்சை ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இந்து இஸ்லாமிய மக்கள் ஒற்றுமையாகத்தான் உள்ளனர். அங்கே வசிக்கக்கூடிய இந்து இஸ்லாமியர்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் இந்து இஸ்லாமிய மக்கள் ஒற்றுமையாகத்தான் உள்ளனர். அங்கே வசிக்கக்கூடிய இந்து இஸ்லாமியர்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. அமைதியை கெடுக்கக்கூடிய பாஜக, இந்து முன்னணி போன்ற கட்சிகள் சிலர் சதி வேலைகளை செய்கின்றனர் என்றார். மேலும் பேசிய அவர், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தவெக தலைவர் vijay கருத்து கூறாதது அவரது விருப்பம். சிறுபான்மையினர் ஆதரவு திமுகவிற்கு தான் இருக்கிறது. எங்களது 8000க்கும் மேற்பட்ட மசூதிகளை மையமாக கொண்டு இருக்கக்கூடிய மஹாலா ஜமாத் சொல்வதை தான் இஸ்லாமியர்கள் கேட்பார்கள். அதனால் இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுகவிற்கு தான். தவெக உட்பட எந்த கட்சிக்கும் முஸ்லிம்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் ஆதரவில்லை என்று அவர் திட்டவட்டமாக கூறினார். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் என்ற நம்பிக்கை உள்ளதாக மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அக்கட்சியிலிருந்து விலகி இன்று புதுச்சேரி பாரதிய ஜனதா தேர்தல் பொறுப்பாளரும் மத்திய அமைச்சருமான மன்சுக் மாண்டவியா முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். மேலும் இணைப்பு விழாவில் பேசிய மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, கடந்த 2 தினங்களாக புதுச்சேரியில் இருந்த நிலையில் கட்சி நிர்வாகிகளை பார்க்கும் பொழுது ரங்கசாமி தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக ஆட்சி அமைப்பதற்கான நம்பிக்கை உள்ளதாகவும், மேலும் நாட்டில் மிகப்பெரிய கட்சி பாஜக என்றும் பாஜகவை பொறுத்தவரை அனைத்து நிர்வாகிகளுக்கும் தலைவர்களே என்றும் தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி மாநிலம் வளர்ச்சியடைய பாஜகவுடன் பணியாற்ற வேண்டும் எனவும் தெரிவித்தார். லாஸ்பேட்டை தொகுதி சாந்தி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை வசதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி தொடர்ந்து தொகுதி மக்களின் அடிப்படை வசதிகள் தேவைகள் குறித்து அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாந்தி நகர் அக்பர் வீதி பகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 13,48,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன், congress கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வள்ளலார் அரசு மேல்நிலைப் பள்ளி பெயர் மாற்றப்பட்டதை கண்டித்து அதிமுகவினர் பள்ளியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் வள்ளலார் அரசு மேல்நிலைப் பள்ளி கடந்த 1963ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. 62 ஆண்டுகள் பழமையான இப்பள்ளியில் 888 மாணவ மாணவிகள் தற்பொழுது பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட கட்டிடத்தின் வெளிப்புறத்தில் வள்ளலார் அரசு மேல்நிலைப் பள்ளி என்பதை மாற்றி அரசினர் மேல்நிலைப் பள்ளி கண்டமங்கலம் என பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பள்ளிக்கு வள்ளலார் பெயர் நீக்கப்பட்டதை கண்டித்து உள்ளூர் மக்கள் தொடங்கி பல்வேறு தரப்பினர் சமூக வலைதளங்களில் கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கண்டமங்கலம் அதிமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் LK Kannan தலைமையில் பள்ளியை முற்றுகையிட்டு அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பலர் கலந்து கொண்டனர். மேலும் தகவல் அறிந்து வந்த விக்கிரவாண்டி சரக DSP Saravanan மற்றும் கண்டமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் பாண்டியன், வள்ளலார் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சேவியர் சந்திரகுமார் ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் வள்ளலார் அரசு மேல்நிலைப்பள்ளி கண்டமங்கலம் என்று பொறிக்கப்படும் என உறுதியளித்தனர். இதனை ஏற்று அதிமுகவினர் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதில் ஏராளமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பல்வேறு பொறுப்பு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
இங்கு கை கால்களை இலவசமாக உடைத்துக் கொள்ளலாம். புதுச்சேரியில் வைக்கப்பட்டுள்ள பேனர் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் சமீபத்தில் பெய்த மழையால் நகரம் மற்றும் புறநகர் பகுதியில் உள்ள அனைத்து சாலைகளும் வாகனத்தில் பயணிக்க முடியாத அளவிற்கு ஜல்லிகள் பெயர்ந்து சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனால் சாலைகளில் செல்பவர்கள் அடிக்கடி விபத்துக்குள்ளாவதுடன் கீழே விழுந்து படுகாயமும் அடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட 45 அடி சாலையில் மோசமாக இருக்கும் சாலைகளை அரசு சுட்டிக்காட்டும் வகையில் இங்கு கை கால்களை இலவசமாக உடைத்துக் கொள்ளலாம் என்று காமராஜர் நகர் தொகுதி மக்கள் சார்பில் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பேனர் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் புதுச்சேரியில் இது பேசு பொருளாகியும் உள்ளது. வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள். வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக வேட்புமனு தாக்கல். விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் கே. ராமதாஸ் விருப்பமனு அளித்தார். விழுப்புரம் மாவட்டம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிட மண்டகப்பட்டு தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் விருப்பமனு தாக்கல் செய்தார். தமிழக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உத்தரவின்படி தமிழகம் முழுவதும் அக்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் அந்தந்த மாவட்டத்தில் விருப்பமனு தாக்கல் செய்து வருகின்றனர். அந்த வகையில் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் சி.வி. சண்முகம் அவர்களின் ஏற்பாட்டில் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்கு போட்டியிட கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் மண்டகப்பட்டு ராமதாஸ் தனது விருப்ப மனுவை தாக்கல் செய்தார். அவருடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பல்வேறு பொறுப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காரைக்காலில் இளைஞர் congress சார்பில் 2026ஆம் ஆண்டு புது வருடத்திற்கான தினசரி கேலண்டர் இளைஞர் congress சார்பில் விநியோகம். பிரசித்தி பெற்ற ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பூஜை செய்து வழிபாடு. காரைக்கால் மாவட்டத்தில் புது வருடத்திற்கான 2026ஆம் ஆண்டு தினசரி கேலண்டரை வடக்கு தொகுதி மக்களுக்கு காரைக்கால் மாவட்ட இளைஞர் congress சார்பில் தலைவர் ரஞ்சித் வழங்கினார். மேலும் பாரதியார் சாலையில் உள்ள பிரசித்தி பெற்ற ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் கேலண்டரை வைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபாடு செய்து அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து புது வருடத்திற்கான கேலண்டரை வழங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் congress கட்சியின் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் முன்னாள் சபாநாயகர் AV Subramanian, Valatheru Bhaskar, Rajamanickam, Nagarajan, Parvatheeswaran, இளைஞர் congress சுப்பையன், சிறுபான்மை பிரிவு முஜிபுர் ரஹ்மான், சாகுல், மகளிர் அணி பூங்கொடி ஆகிய திரளான congress கட்சியினர் மற்றும் இளைஞர் congress நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
உழவர்கரை தொகுதியில் பாஜக துணைத் தலைவர் சரவணன் தலைமையில் தினசரி நாட்காட்டி மற்றும் புத்தாண்டு பரிசுகளை அமைச்சர் நமச்சிவாயம் வீடு வீடாக சென்று வழங்கினார். 2026ஆம் ஆண்டு தினசரி கேலண்டர் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி பாஜக மாநில துணைத் தலைவரும் உழவர்கரை சமூக சேவகருமான சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு அப்பகுதியில் இருந்த அம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் வீடு வீடாக சென்று கேலண்டர் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் தொகுதி முழுவதும் அடுத்த கட்டமாக வழங்கப்பட உள்ளது என்று சமூக சேவகர் சரவணன் தெரிவித்துள்ளார். அரியாங்குப்பத்தை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் இணையும் விழா மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, பாஜக தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடன் பாஸ்கர் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதியில் இருந்து சாமி மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஆனந்தகுமார், அவரது ஆதரவாளர்கள் கோகுலகிருஷ்ணன், சரண்குமார், விக்கி, அருண்குமார், பிரகாஷ், விக்னேஷ், சரவணா, வெங்கட், வருண்குமார், பிரதீப், விஸ்வா மற்றும் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அரியாங்குப்பம் பகுதியில் இருந்து ஊர்வலமாக வந்து பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தொகுதி தலைவர்கள் 10 பேர் கொண்ட முதல் பட்டியலை RL Venkatraman வெளியிட்டார். புதுச்சேரி RLV மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் 10 பேர் கொண்ட தொகுதிக்கான தலைவர்களின் முதல் பட்டியல் மாநில தலைவர் RL Venkatraman வெளியிட்டார். தொகுதி தலைவர்களின் அறிமுக கூட்டம் சிவகுமாரின் தலைமையில் சிவகுமார், கோமதி சங்கர், சுப்பிரமணி, கவிதா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் முத்தியால்பேட்டை, உப்பளம், முதலியார்பேட்டை, உருளையன்பேட்டை, அரியாங்குப்பம், வில்லியனூர், ஊசுடு, திருபுவனை, தட்டாஞ்சாவடி, ஏனாம் ஆகிய 10 தொகுதிகளுக்கான தலைவர்களை மாநில தலைவர் RL Venkatraman அனைவரையும் வரவேற்று பொன்னாடை போற்றி கௌரவித்து அறிமுகம் செய்து வைத்தார். அதன்படி முத்தியால்பேட்டை சிவகாமி, உப்பளம் தட்சிணாமூர்த்தி, உருளையன்பேட்டை சூரிய பிரகாஷ், முதலியார்பேட்டை பீட்டர், அரியாங்குப்பம் செழியன், வில்லியனூர் அருண், ஊசுடு கார்த்திகேயன், திருபுவனை அஜித், தட்டாஞ்சாவடி ராம், ஏனாம் ஜானிப்பள்ளி வெங்கண்ணா பாபு ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம் சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்தார் துணைநிலை ஆளுநர். தனியார் விடுதி உரிமையாளர்களிடம் போலீசார் விசாரணை. கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளில் விதிமுறைகள் முறையாக பின்பற்ற அறிவுறுத்தல். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா நம்பிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.